லால் சலாம் ஹீரோயின் மீது பகீர் சர்ச்சையை கிளப்பிய ப்ளூ சட்டை மாறன். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அமைதியோ அமைதி, பின்னணி தெரியுமா? தமிழக மக்கள் குறித்து மிகவும் கடுமையாக விமர்சித்திருந்த கன்னட நடிகை லால் சலாம் படத்தில் ஹீரோயினாக நடித்துள்ளது ஏன் என்ற கேள்வியை படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திடம் திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் சரமாரியாக கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதனால் படக்குழுவினருக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவரது எக்ஸ் தள பதிவிற்கு பலரும் ஆதரவும் சிலர் கேள்வியும் எழுப்பி வருகின்றனர். இது குறித்து அவரது எக்ஸ் தள பதிவில் லால் சலாம் நடிகர்களின் பின்னணி என்ற தலைப்பில் தான்யா பாலகிருஷ்ணன் பெங்களூருவில் வசிப்பவர். ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, நீதானே என் பொன் வசந்தம், ராஜா ராணி போன்ற சில தமிழ் படங்களில் நடித்தார். வாயை மூடி பேசவும், மாரி போன்ற படங்களை இயக்கிய பாலாஜி மோகனை திருமணம் செய்து கொண்டார். சில வருடங்களுக்கு முன்பு சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடந்த ஐபிஎல் போட்டி பற்றி இவர் போட்ட ட்வீட் பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. அது இதுதான், தண்ணீருக்காக எங்களிடம் பிச்சை எடுக்கிறார்கள், எங்கள் பெங்களூரை ஆக்கிரமித்து அந்த ஊரை கொச்சைப்படுத்துகிறீர்கள், எங்களிடம் பிச்சை கேட்பதால் தருகிறோம். இவருக்கு எதிராக ஹேட் தன்யா எனும் ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆனதால் கடுப்பான இவர் இனி தமிழ் படங்களில் நடிக்கவே மாட்டேன் என சபதம் போட்டார். சரி, இப்போது இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கிறீர்களா? லால் சலாம் படத்தின் கதாநாயகியே இவர்தான். எத்தனையோ நடிகைகள் இருக்கும்போது தமிழர்களை பிச்சை எடுப்பவர்கள் என்று கூறிய இவரை ஹீரோயினாக நடிக்க வைத்துள்ளார் ஐஸ்வர்யா. இதற்கு ரஜினியும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தலீவரை சங்கி இல்லை என்று கூறிய ஐஸ்வர்யா இதற்கு என்ன பதில் கூறுவார்? சினிமா ரசிகர்களே, உங்கள் வேலை இந்த படத்தை சூப்பர் ஹிட் ஆக்குவது மட்டுமே, மற்றபடி வேறு எந்த கேள்வியும் கேட்காதீர்கள், என்ஜாய் என பதிவிட்டுள்ளார்.